அன்பிற்கினிய சகோதரர்களே, நம்ம பைபிள்ல தொடர்ச்சியா பார்த்தோம் எப்படி வந்து பெண் பிள்ளை, அதாவது மகள்கள் தாயுடன் உடலுறவு கொள்வது, தாயுடன் போய் மகன்கள் உடலுறவு கொள்வது, அடுத்த பொண்டாட்டியோட உடலுறவு கொள்வது, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப பார்த்தோம்னாக்கா தங்கச்சியோட அண்ணன் எப்படி எல்லாம் பிளான் போட்டு மடக்கி அவனை செய்யலாங்க சொல்றதுக்கே ரொம்ப நாக்குசக்கூடிய விதத்துல, இதெல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்து வைக்கிறதுக்கே எங்களுக்கே தர்ம சங்கடமா இருக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய ஒரு காரியம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாம் சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம் வசனம் ஒண்ணுல இருந்து நீங்க படிச்சீங்கன்னாக்கா யாருடைய பிள்ளை இந்த மாதிரியான ஒரு பராக்கிரமான காரியத்தை செஞ்சானாக்கா அதே தாவீது தான். இயேசுடைய தாத்தாவுடைய வம்சத்துல வரக்கூடியவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறானாக்கா, என் தங்கச்சி மேல ரொம்ப ஆசையா இருக்கு தாமார் மேல, அவளை எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை கேட்கறான். இன்னொரு தம்பி கிட்ட அவன் சொல்றான், நீ நோயாளி மாதிரி அப்படியே படுத்துக்க கட்டில்ல, அப்பா வந்தோடனே சொல்லு எனக்கு அப்பா ரெண்டு செஞ்சு தரணும், அதுக்கு தங்கச்சி ரெண்டு பணியாரம் ரெண்டு பணியாரம் வேணும். அப்ப ரெண்டு பணியாரம் வந்து சுதாரிச்சிருக்கணும், ரெண்டு பணியாரம் செய்யணும். தங்கச்சி அனுப்பின உடனே அப்பங்காரன் என்ன செஞ்சிருக்கான், என்னைய மாதிரியே என் புள்ள வரப்போறான்னு சொல்லிட்டு தம்பி அனுப்பி விட்டான். இப்ப உள்ள வந்த உடனே என்ன செய்யறாங்க, கதவை மூடி. அப்ப அந்த மாதிரியான தகாதகர் எங்க எங்களுக்கு படிக்கிறது கூச்சமா இருக்கிறது, விலாவரியா அதுல சொல்லப்பட்டிருக்குது எல்லாமே விலாவரியா சொல்லி இதெல்லாம் வந்து என்ன இது ஊக்குவிக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி எல்லாம் குடும்ப உறவுகளுக்குள்ள இதெல்லாம் படிச்சா பயமா இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு சமூகம் உருவாகிருமோ, இப்படி எல்லாம் உருவாகிருமோ, அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது.
இந்த மாதிரி வந்துகிட்டு அண்ணன் வந்து தங்கச்சியை எப்படி அபேஸ் பண்றது அப்படின்றதுக்கு பணியாரம் சுட்டு கேட்கணுமா? இதை படிச்சுட்டு போய் எந்த அவன எந்த அண்ணனாவது பைபிள படிச்சுட்டு எந்த தங்கச்சிட்டையாவது போய் இனிமே பணியாரம் சுட்டு கேட்க முடியுமா? என்ன எவ்வளவு பெரிய கேவலம் ஏற்படும், சிந்திக்கணுமா இல்லையா?
ஆமா. அடுத்ததாக என்ன சொன்னாங்க, இந்த தங்கைக்கு பணியாரம் என்ன சொல்லும் போது கேட்க முடியுமா? இதைத்தான் மாறி இது உங்களுக்கு எது இறைவன் நிரூபிக்கிறதுக்கு சொல்ற வாதம், இதெல்லாம் வைக்கிற வாதம். அங்க நடக்கிற சம்பவங்களை வேறு வழி இல்லாதபடி வேற ஒண்ணும் இல்ல, பாயிண்ட் இல்ல, ஒண்ணு இப்படி எல்லாம் சொன்னாதான் ஏதாவது சபையில நிக்குமா என்று எதிர்பார்க்கிறார் எதிர்பார்க்கிறார்கள். அங்கே தங்கைக்கு அவன் பணியாரம் சுட சொன்ன சம்பவத்தை நாங்களும் அதை கண்டிக்கத்தானே செய்யறோம். அந்த சம்பவம் என்ன யார் பின்பற்றுதான் எழுதப்பட்டிருக்கு, என்ன விளங்கி இருக்குது, மூலம் என்ன இறைவன் இல்லைன்னு சொல்ல வாரீங்க என்பது அது அவங்க அவங்க தான் விளங்கணும்.
பணியாரம் சுட்ட மேட்டர் சொன்னோம். அம்னோன் வந்து அவன் தங்கச்சியை வந்து கரெக்ட் பண்றதுக்காக பணியாரம் சுட்டு கேட்கிறானே, எந்த அண்ணனாவது தங்கச்சிட்ட பணியாரம் சுட்டு கேட்பானா அப்படின்னு கேள்வி கேட்டா, ஆமா பணியாரம் சுட்ட சொன்னாரு, என்ன என்ன இப்ப என்ன அப்படின்றது இதுதான் பதிலா? அப்ப இதுக்கு பதில் இதுதான் பதில் சொல்லிட்டோம்னு சொல்றாங்க. கேவலமா இல்லையா அப்படின்னு கேட்டா, ஆமா இப்ப என்ன இதனால வேதமாவாதா, வேதம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாரு. அப்ப எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. இந்த மாதிரியான கேவலம்லாம் இருக்கத்தான் செய்யும், அது இருப்பதனால தான் இது இறைவேதம். எப்படிப்பட்ட வாதம் பாத்தீங்களா?